நம்ம உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணுற ஒரு 5 ஹேபிட்ஸாக சொல்கிறேங்க. முதல் ஹேபிட் பார்த்தீங்கன்னா ஹோல்டிங் யூரின். ஸோ எப்போல்லாம் வந்து உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் போகணும் தோணுதோ அப்போவே போயிருங்க. அது ஹோல்ட் பண்ணி அடக்கி வச்சு போகாதீங்க. இரண்டாவது வந்து பெட்ரூம் பக்கத்திலே போன வச்சு தூங்குற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கு. இன்னும் தலகாணி பக்கத்துல வச்சுக்கிட்டு தூங்குற பழக்கமும் இருக்கு. அது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சர், இன்னும் உங்க மூளையே பாதிக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா லேட்டா தூங்குறதுங்க. ஸோ தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கு உள்ள தூங்க போயிருங்க. நீங்க லேட்டா தூங்க ஆரம்பிச்சீங்கன்னா ஸ்ட்ரெஸ் பில்ட் ஆகி உங்க செல்கள் எல்லாம் இறக்க ஆரம்பிச்சிருங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா not having enough water. நிறைய பேருக்கு தண்ணீர் குடிக்கிற பழக்கமே இல்லைங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 2லேருந்து 2.5 லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கடைசி ஹேபிட் பார்த்தீங்கன்னா ஹெவி டின்னர். ஸோ நைட்டு வந்து ஹெவி டின்னர் இல்லாமல் லைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஹெவியாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கமும் கெட்டு போகும், உங்கள் பிளட்ல இருக்கிற சுகர் லெவலும் இன்க்ரீஸ் ஆகும்.